Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு உப்புமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உப்புமானா நம்ம யூஸ்வலாக பண்ணுறதை விட கோயிலில் வந்து நமக்கு பிரசாதமாக உப்புமா கொடுப்பாங்க, மிளகு ஜீரகமெல்லாம் போட்டு. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். அந்த ஸ்டைலில் ஒரு உப்புமா செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் மெல்ட் ஆனோடனே நான் 1 கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். அது இந்த நெய்யில் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். இந்த ரவை வறுபடுறதுக்குள்ளே நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ டக்குன்னு வேலையாயிரும். உப்புமாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய்யிலே நல்லா இந்த ரவையை வறுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நெய்யெல்லாம் அங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்கும். நெய்யும் எண்ணெயும் மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட ஊற்றிக்கிறேன். நெய் வந்து அதனால தான் அந்த கோயிலில் கொடுக்குற பிரசாத ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே ஸ்டைலில் தான் நான் பண்ணுறப்ப ரவையை நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு நல்லா வறுபட்டால் போதும். ரவை நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இதை. இப்போ ரவை வறுத்து அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சூடானோன்னா 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, இதெல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம் நம்ம வீட்டில் செய்யும்போது போட மாட்டோம், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு தான் போடுவோம். ஆனால் கோயிலில் செய்யும்போது இதெல்லாம் சேர்த்து செய்வாங்க, அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுபடட்டும். அதோட கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொரியட்டும் கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம். கடுகு உளுந்தம் நல்லா பொரிஞ்சிருச்சு. மிளகு வெடிக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ அதில் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மிளகு வெடிக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்குள்ளே தண்ணியும் கொதிச்சிருச்சு. டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். வதங்கட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம். வெங்காயம் பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் துருவல் போடணும். போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தேங்காய் துருவலில் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம அளந்து வச்சுருக்க 3 கப் தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம்.
கொதிக்க வச்சுக்கோங்க தண்ணியை. அப்போ தான் வந்து உங்களுக்கு உப்புமா சாஃப்டாக இருக்கும். கொதிக்கிற தண்ணியில் சீக்கிரம் கொதி வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் ரவையை போட்டுக்கலாம். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்லோ பண்ணிக்கோங்க, தெறிக்கும் தண்ணி. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்துக்கு தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ உப்புமாக்கள் உப்பு போட்டுக்கலாம். ஆக்சுவலாக தண்ணி ஊற்றும் போது உப்புமாவுக்கு வந்து கல்லுப்பு போட்டிருக்கணும். நான் எடுத்து வச்சுட்டு மறந்துட்டேன். அதனால் இப்போ தூள் போட்டு கலக்கிக்கிறேன். நீங்கள் தண்ணி கொதிக்கும் போதே உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. தூள் உப்புங்கிறதுனால இப்போ வந்து இதை கரைஞ்சிரும். கல் போடுற வந்து தண்ணி கொதிக்கும் போது போட்டுக்க. நான் மறந்துட்டேன், அதனால தான் இப்போ போடுறேன். வெந்து வரட்டும். இப்போ ரவை பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் எடுத்துருச்சு. ரவைக்கு பொறுத்த பார்த்துக்கிட்டு நீங்கள் 3.5 கப்பு கூட 4 கப் கூட வச்சுக்கலாம். ரவையோட பதத்தை பொறுத்து. நான் ஒரு 3 கப் தான் வச்சேன், கரெக்டாக இருக்குது. இப்போ ரவை வெந்துருச்சு. லாஸ்ட்டு அதில் மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கேன் கோயிலில் நிறைய நெய் எண்ணெய் சேர்த்துவாங்கன்னு, அதனால தான் நானும் சேர்த்துறேன். கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா நம்முடைய கோயில் ஸ்டைலில் ஜீரக மிளகு உப்புமா, மிளகு ஜீரக உப்புமா எப்படி வேணால் வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், பேனில் ஒட்டவே இல்லை. அந்தளவுக்கு ஆயிலும் நெய்யும் ஊற்றினா தான் நமக்கு கோயிலில் கொடுக்குற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய கோயில் ஸ்டைல் உப்புமா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக இருக்கும். ஆறினோடனே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். பேனில் ஒட்டாமல் நல்லா வருது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.